Mom mom mom.
Yes mom, சொல்லுங்கள் மாம்.
இது எது உங்களுக்கு, எது எனக்கு மாம்?
அந்த ஜிகு ஜிகுன்னு இருக்குது உனக்கு.
ஜிகு ஜிகு வந்து பெருசாக இருக்கு மாம், அதனால் அது உங்களுக்கு மேம். இந்த plain எனக்கு ma'am.
No no no, sorry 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 sorry.
ஏன் மாம்?
ம்
மாம்னா என்ன தெரியுமா? ரெண்டு விதமானது. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து இவர் அம்மா அம்மான்னு கூப்பிடுவேன் எப்பயாவது, மாமா அம்மா இந்த மாதிரிலாம் கூப்பிடுவேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து போதும் அம்மா அப்படின்னா போதும், திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அம்மா அப்படின்னா, இல்லைப்பா நீ என்னைய கூப்பிட்றியா அவங்கள கூப்பிட்றியா தெரியலப்பா அப்படிம்பாங்க. மனசுக்குள்ளே என் மைண்டுக்குள்ளே ஓடும் எஸ்கேப் மெக்கானிசமா அப்படின்னு தோணும்.
ம்.
ஐயோ அப்பா, இங்கே பாருங்கள், சோஃபாவில் வீட்டில் இந்த இடத்துல வந்து ஒரு பள்ளம் இருக்கும், ரெண்டு இது. இதுக்குள்ளே எப்படி கையை விட்டாலும் ஏதாவது வரும். என் பையனை பாருங்கள், கல் இது.
கல் கேடு
பட் இதெல்லாம் பார்த்தா எனக்கு கோவமே வருது. நான் ரசிப்பேன். அதான் நான் சொல்கிறேன்ல, என் பிள்ளைங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறேன். வீட்டில் தான் இருக்கேன், நான் மிஸ் பண்ணுறேன், மிஸ் பண்ணுறேன், மிஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்களேன், because அந்த ஸ்கூல் ஏஜ் இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான். என் பொண்ணுக்கு இன்னும் 2 வருஷம் தான். என் பையனுக்கு இன்னைக்கு காலைல கூட என் பையன்கிட்ட சொன்னேன், அம்மா ஸ்கூலுக்கு நான் எப்படிம்மா போவேன், அஸ்வந்த் இன்னும் ஒரு 2-3 பேர் சொன்னான். என்னது முகில் வர்ஷன், நீங்கள் ஏதாவது பேர் சொல்லுங்கள், தம்பியோட ஃப்ரெண்டு பேர் அஸ்வந்த், முகில் வர்ஷன், இன்னொரு அவங்க 4 பேரும் வராமல் நான் எப்படிம்மா ஸ்கூலுக்கு போவேன் அப்படின்னா.
எல்லாம் மொத்தம் 4 பேர்.
டேய் என்னடா ஃபீஸை கட்டி இதை கட்டி நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அவங்க 4 பேர் வரல நீ போக மாட்டேன், 4 பேர் நேற்றே சொல்லிட்டாங்கம்மா ஆப்சண்ட்டுன்னு சொல்லி அப்படின்னா. இல்லை தம்பி எப்படியாவது போயிடு. அப்புறம் நான் சொன்னேன், டேய் இனி 7 வருஷம் தாண்டா நீ ஸ்கூல் போவ அப்படின்னு. எனக்கே கொஞ்சம் ஓவராக தான் இருந்துச்சு, 7 வருஷம் இப்பயே பேசுகிறமேனு. பைத்தியம் மாதிரி பேசுவேங்க. என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க.
பைத்தியம் மாதிரியா?
மா பேசிகிட்டே இருப்பேன். சாம கூப்பிட்டு வச்சு ரொம்ப பேசுவேன். ஸ்டெஃபி கூப்பிட்டு வச்சு அவளோட குழந்தையில இருந்ததெல்லாம் பேசுவேன். நீங்களும் வீட்டில் பிள்ளைங்களோட அதெல்லாம் பேசுங்க. அப்போ அந்த அந்த பாசம், அந்த உணர்வு இருக்குல்ல, அது ரொம்ப அதிகமாகும் குழந்தைங்கள்ட்ட. பையன்கிட்ட வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பேசணும், நிறையா சொசைட்டியில் வந்து பசங்க எப்படி இருக்கணும், என்ன ஏது அதை பற்றியெல்லாம் பேசணும். நிறைய விஷயம் இருக்குது, இப்போ பேசிகிட்டே இருக்கணும் எனக்கு என் பிள்ளைங்கள்ட்ட. ஒரு மாதிரி என்னவாம்மா சாமும் அப்படி தான் இருக்கிறாங்க.
அவனும் அப்படி தான் இருக்கான், அவனும் அப்படி தான் இருக்கான்.
அப்புறம் கல்லை கொண்டு வந்து போட்டிருக்காங்க, எதுக்குன்னு கேட்டால் அதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்லுவான். ஆனால் இன்னும் ஒரு 2-3 வருஷம் கழிச்சோ இல்லை கொஞ்ச நாள் கழிச்சே கூட கல்லை கொண்டு வந்து வீட்டில் வைப்பானா சொல்லுங்கள். அதனால் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன் என் பையன் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறத. தயவுசெய்து இது வந்து அடிக்கலாம், ஏய் எந்த கல்லை கொண்டு வந்து சோஃபாவில் போட்டிருக்க அதை பண்ணி அப்படி டென்ஷனாக இருந்து என்ன வரப்போகுது நம்மளுக்கு? நம்மளால் இந்த உலகத்துக்கு வந்தவங்க சொல்லுவாங்க குழந்தைங்கள இது பண்ணுறதப்போ, குழந்தைங்களாவா இந்த உலகத்துக்கு வந்தாங்க, நம்மளாக அந்த உலகத்துக்கு அவங்கள கொண்டு வந்தோம்.
நமக்காக வந்தவங்க இல்லை, நம்மளால் வந்தவங்க, அவ்வளோதான்.
அவங்க நமக்காக வந்தவங்க கிடையாது, நம்மளால் அந்த உலகத்துக்கு அவங்க வந்தவங்க. அவங்கள நம்ம தான் கரெக்டாக நெறிப்படுத்தணும் அப்படிங்கிறத மட்டும் மனசுக்குள்ளே வச்சு அந்த பேரண்ட்ஸ் இருந்தோம்னாலே சரி. அப்புறம் உங்களுக்கு இன்னொரு விஷயம் காமிக்கிட்டா, Look at this.
இவ்வளோ அழகாக சூப்பராக பெயிண்ட் பண்ணி இப்படி எல்லாம் ஒயிட் வாஷ் பண்ணி எல்லாம் அப்படி இருக்கிற வீட்டில் இந்த இடத்துல சூப்பராக அந்த வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் என் பொண்ணு ஸ்டேஃபிக்காக நாங்கள் விட்ட இடம். அவள் கிறுக்குனது. இது இப்படியே இருக்கணும். அவள் பெரிய பிள்ளையாகி அவள் குழந்தை வந்து இது பண்ணுற வரைக்கும் கூட இதை பார்க்க. அதுக்கப்புறம் வந்துச்சு ஒரு குட்டி நாய். அந்த குட்டி நாய் சாமுக்கு உள்ள இடம்தான் இது. இது ரெண்டையும் எவ்வளோ பெயிண்ட் பண்ண வந்தவர் ஆச்சரியம், என்ன சிஸ்டர் இதெல்லாம் என்ன இப்படிலாம் இது பண்ணுறீங்க? இல்லைண்ணா நீங்கள் அதை இடம் விட்டுருங்கண்ணா அப்படின்னு. இந்த இடத்துல ஒரு கிராக் கூட இருக்குது பாருங்கள். அந்த கிராக் பட்டி கூட பார்க்கக்கூடாதுன்ட்டேன் நான், இப்படியே தான் இருக்கணும் அப்படின்ட்டு. அவங்க ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. ஏன்னா இப்போ என் பொண்ணு கூப்பிட்டு இந்த மாதிரி எழுது, இந்த மாதிரி கிறுக்குன்னா ஆர்டிஃபிஷியலாக இருக்கும், தெரியாது. இது அந்த வயசில் அவள் வரைஞ்ச மீனை பாருங்களேன். ஐயோ லவ்லி. சூரியனை பாருங்களேன், அழகாக இருக்குல்ல அவள் போட்ட. இங்கே பாருங்கள், என்னென்னமோ பண்ணி வச்சுருக்கா, என்னென்னமோ பண்ணி வச்சுருக்கா, என்னென்னமோ பண்ணி வச்சுருக்கா, என்னென்னமோ செஞ்சு வச்சுருக்கா. அவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் பெயிண்ட் பண்ணும்போது நான் அப்போ எவ்வளோ தூரம் உன்னிச்சு என் பிள்ளைங்களை நான் வந்து இது பண்ணியிருக்கணும். இன்னொன்று தெரியுமா, சர்ப்ரைஸாக அவளுக்கு நான் நிறைய விஷயம் வச்சுருக்கேன். சின்ன பிள்ளையில அவ இது பண்ணது எல்லாமே. ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஸ்டெஃபி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட ட்ரெஸ்ஸை தான் சாமுக்கு போட்டேன் நான். அது சென்டிமெண்டலாக சரி ரெண்டு பேரும் ஞாபகமாக அதை இது பண்ணிக்குவாங்க, தனித்தனியாக அது பண்ணாமல் ஒரே ட்ரெஸ்ஸாக வச்சுட்டேன். அது ஒன்று தான். ஸோ ஸ்வீட் இல்லை.